வணக்கம். கோயம்புத்தூர் திருமூலர் வேதசத்தி அகாடமி வழங்க உள்ள யோக பயிற்சிகள் பற்றிய ஒரு சிறு அறிமுகம். சுழிமுனை நாடி யோகம், இதை பற்றிய ஒரு அறிமுகத்தை மட்டும் இங்கு சொல்கிறேன். சுழிமுனை நாடி யோகம் என்பதுதான் அனைத்து யோக பயிற்சிகளுக்கும் அடிப்படையான ஒரு யோக பயிற்சி ஆகும். இந்த சுழிமுனை நாடி, அதற்குள் என்ன இருக்கிறது, எவ்வகையான ஆற்றல்கள் இயங்குகின்றன, எந்த எந்த உடல் உறுப்புக்களை, அதாவது சூக்கும உறுப்புக்களை, ஸ்தூல உறுப்புக்களை சுழிமுனை நாடி எவ்வாறு தொட்டுச் செல்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்கிற ஒரு அறிமுக பயிற்சி தான் இந்த சுழிமுனை நாடி யோகம்.